வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பூஜை அறையில் தண்ணீர் வைப்பது ஏன் தெரியுமா என்று தெரிந்து கொள்ளலாம். நாம் பூஜை அறையில் மண், வெள்ளி, தாமிரம், ஈயம், பித்தளை, செம்பு போன்ற உலோகங்களை பயன்படுத்தி அதனாலான பொருட்களை பயன்படுத்தி தண்ணீர் வைப்பது நேர்மறை ஆற்றல் செழிப்பு மற்றும் மன அமைதியை அதிகரிக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. நாம் பூஜை அறையில் வைத்த தண்ணீர் மறுநாள் காலையில் கூரை மீது ஊற்ற வேண்டும். இதன் மூலம் துர்சக்திகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. வீட்டில் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க பூஜை அறையில் வைத்த தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டும். இதனால் எதிர்மறை சக்தி வீட்டை விட்டு தினமும் அகலும் என்று நம்பப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் பூஜை அறையில் தண்ணீர் வைத்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அந்த தண்ணீரை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.